இஸ்ரேலில் ஏழு நாட்களுக்கு பிறகு அபாய ஒலி, பாதுகாப்பான இடம் தேடி ஓட்டம். காசா மீது ஏழு நாள் தாக்குதலை நிறுத்திய இஸ்ரேல் வெள்ளிக்கிழமை காலை முதல் மீண்டும் தாக்குதலை தொடங்கியுள்ளது. இதற்கு பதிலடியாக பாலஸ்தீனிய ஆயுத குழுக்களும் தங்களது தாக்குதல்களை தொடங்கியுள்ளன. இதனால் ஏழு நாட்களுக்கு பிறகு இஸ்ரேல் நகரங்களில் மீண்டும் அபாய எச்சரிக்கை ஒலி எழுப்பப்பட்டு வருகிறது. தெற்கு இஸ்ரேலின் இரண்டு நகரங்களில் ஹமாஸ் ராக்கெட் வீச்சு காரணமாக அபாய எச்சரிக்கை ஒலி எழுப்பப்பட்டது. ஒரே நேரத்தில் கொத்து கொத்தாக ராக்கெட்டுகள் வீசப்பட்டன. இதேபோல் அஸ்கெலான் நகரத்தின் மீது ராக்கெட் வீசப்பட்டதில் அபாய எச்சரிக்கை ஒலி விடுக்கப்பட்டது. இதனிடையே காசா எல்லையில் இருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவிற்குள் உள்ள பகுதிகளில் விவசாய பணிகளை மேற்கொள்ள வேண்டாம் என இஸ்ரேலியர்களை அந்நாட்டு இராணுவம் கேட்டுக்கொண்டுள்ளது. இந்த நிலையில் தற்போதைய நிலவரம் குறித்து கருத்து தெரிவித்த ஹமாஸின் பொலிட் பீரோ உறுப்பினர் இஸ்ஸத் அல் ரிஷேத் கூறியுள்ளதாவது: இந்த போரை தொடர்ந்து நடத்துவதால் இஸ்ரேல் எதையும் புதிதாக சாதிக்கப் போவதில்லை. ஏற்கனவே ஐம்பது நாட்கள் போர் நடத்தி எப்படி தோல்வி கண்டதோ அதே நிலைதான் இந்த போரின் முடிவிலும் ஏற்படும். இஸ்ரேலின் நாசி ஆக்கிரமிப்பு படைகளை எங்கள் மக்களின் மன உறுதி மற்றும் எங்கள் படையின் வீரத்தை கொண்டு நாங்கள் தொடர்ந்து முறியடிப்போம். இவ்வாறு அவர் குறிப்பிட்டுள்ளார்.